இந்த வீடியோவில் ஒரு react அப்ளிகேஷன் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்றத பற்றியும், அந்த react அப்ளிகேஷனுக்குள்ள Folder structure எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். முதல்ல ஒரு react அப்ளிகேஷன் எப்படி கிரியேட் பண்ணலாம். முதல்ல நான் ஒரு ஃபோல்டர் ஒன்று செலக்ட் பண்ணிக்கிறேன். நான் react YouTube அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் வச்சிருக்கேன். அந்த ஃபோல்டரை நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இந்த ஃபோல்டருக்குள்ளார நான் ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் இன் டெர்மினல் அப்படின்றத கொடுத்துக்கிறேன். நான் இந்த லொக்கேஷனுக்குள்ளே தான் நான் என்னுடைய அந்த react அப்ளிகேஷனை கிரியேட் பண்ண போகிறேன். ஸோ எப்படி கிரியேட் பண்ணலாம் அப்படின்னா, npx create -react -app அப்படின்னு கொடுத்துட்டு, அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன அப்ளிகேஷன் வேணுமோ அந்த அப்ளிகேஷனுக்கு என்ன பேர் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பேர் வச்சுக்கலாம். நான் சும்மா கவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வைக்கிறேன். கொடுத்துட்டு இப்போ react அப்ளிகேஷன் கிரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். சரி, இந்த இடத்துல npx அப்படின்னு கொடுத்துருக்குமே அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோட் பேக்கேஜ் எக்ஸிக்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது மாதிரி எக்ஸிக்யூஷன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக npm அப்படின்னு சொல்லி இன்ஸ்டால் பண்ணுவாங்க. npmனா நோட் பேக்கேஜ் மேனேஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நோட் பேக்கேஜ் மேனேஜருக்கும் நோட் பேக்கேஜ் எக்ஸிக்யூஷனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்ப்போம். நோட் பேக்கேஜ் மேனேஜர் அப்படின்றது நம்ம அது மூலயமா இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நம்மளோட சிஸ்டம், லோக்கல் சிஸ்டம்லேயே நம்ம இந்த react ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கிறோம். அப்படி இல்லாமல் நான் இன்ஸ்டால் பண்ணாமல் வந்து கிரியேட் பண்ண முடியாதான்னு கேட்டிங்கன்னா, அதுக்கான வழி தான் npx. நம்ம இதில் வந்து எக்ஸிக்யூஷன் பண்ணிக்கிறோம். அப்ளிகேஷனை நம்ம லோக்கல் மிஷினில் இன்ஸ்டால் பண்ணாமல் டேரெக்டாக அந்த அப்ளிகேஷனை எப்படி கிரியேட் பண்ணுறோம் அப்படின்றதுக்காக தான் இந்த npx அப்படின்றது இருக்குது. இப்போ கிரியேட் ஆகி முடிச்சிருச்சு அப்படின்னா இந்த இடத்துல கவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் ஒன்று கிரியேட் ஆகிடும். இப்போ கிரியேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிரியேட் ஆயிடுச்சு. கிரியேட் ஆகிட்டு கீழே வந்து ஹாப்பி ஹேக்கிங் அப்படின்னு வந்துருச்சுங்களா. சரி, அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களே வந்து நம்மளை கைட் பண்ணுவாங்க. சிடி கவுண்டர். சிடினா சேஞ்ச் டைரக்டரி. அப்போ நான் இப்போ நான் கரண்ட்டாக இருக்கிற டைரக்டரி வந்து react YouTube அப்படின்ற டைரக்டரி. இதுக்குள்ளே இருந்து நான் கவுண்டர் அப்படின்ற இந்த ப்ராஜெக்ட்குள்ளே போக போகிறேன். கவுண்டருக்குள்ளே போயாச்சு. இப்போ என்ன பண்ண சொல்கிறாங்க அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, npm start அப்படின்னு கொடுக்க சொல்கிறாங்க. npm start அப்படின்றத நான் கொடுத்துட்டேன். இப்போ நம்மளோட ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ப்ரௌசரில் இப்போ நம்மளோட அப்ளிகேஷன் ரன் ஆக போகுது. சூப்பர். இப்போ நம்மளுக்கு ஒரு அப்ளிகேஷன் எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படின்ற அந்த கிரியேஷன் வந்து எப்படி பண்ணணுன்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இப்போ இந்த இடத்துல வந்து ஏதோ ஒன்று சுற்றிட்டு இருக்கு. ரியாக்டோடைய இது வந்து லோகோ சுற்றிட்டு இருக்கு. கீழே எடிட் அப்படின்னு போட்டு இவங்க எதாவது கொடுத்துருக்காங்கன்னா, source/app.js அப்படின்ற ஃபோல்டருக்குள்ள நீங்கள் ஏதாவது எடிட் பண்ணீங்க அப்படின்னா சேவ் பண்ணி ரீலோட் பண்ணீங்கன்னா இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம போய் பார்க்கலாம் அந்த Folder structure எப்படி இருக்குன்றத. நம்மளோட கிரியேட் பண்ண நம்மளோட ப்ராஜெக்ட் போய் பார்க்குறேன். இந்த இடத்துல கவுண்டர் அப்படின்னு கிரியேட் ஆயிருக்கு இல்லையா? இதுக்குள்ள நிறைய இந்த இடத்துல நிறைய ஃபோல்டர்ஸ் இருக்கும். உள்ளுக்குள்ள ஒரு ஒரு இடத்துலையும் நிறைய ஃபைல்ஸ் இருக்கும். இதை நான் என்ன பண்ணுறேன், ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் வித் விஷுவல் ஸ்டுடியோ கோடில் ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
ஓகே, விஷுவல் ஸ்டுடியோக்குள்ள ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். இந்த இடத்துல Folder structure இருக்கு இல்லையா, இந்த Folder structure பற்றி தான் இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த இடத்துல நோட் பேக்கேஜ், நோட் மாடுல்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். நோட் மாடுல்ஸ்னால் நீங்கள் ரன் ஆகிற இந்த நம்ம React அப்ளிகேஷன் ரன் பண்ணுறதுக்கு என்னென்ன சோர்சஸ் எல்லாம் தேவைப்படுமோ அது எல்லாமே ப்ரீ பில்டாக இங்கே இன்ஸ்டால் ஆகிருக்கும். அது கீழேயே பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிக் அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அது கீழே சோர்ஸ் அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். இந்த ரெண்டு ஃபோல்டர் தான் ரொம்ப முக்கியம். அதில் எஸ்ஆர்சின்னு இருக்கு இல்லையா, இந்த சோர்ஸ்க்குள்ளே தான் நம்ம ஏதாவது காம்போனன்ட் கிரியேட் பண்ணணும் அப்படின்னாலும் கிரியேட் பண்ணுவோம். சரி, இப்போ இந்த இடத்துல வந்து முதல் முதல்ல என்ன ஃபைலுங்க ரன் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா index.js இருக்கு இல்லையா, இந்த ஃபைல் தான் முதல் முதல்ல ரன் ஆகும். இந்த ஃபைலுக்குள்ள ஒன்று வந்து அப்போது இந்த இடத்துல நம்ம HTML file எதுவும் இருக்காதா அப்படின்னு கேட்கலாம். HTML file தான் நம்ம பொதுவாக ரன் ஆகும். அப்போ HTML file இங்கே எதுவுமே காணுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பப்ளிக் அப்படின்ற ஃபோல்டர் இருக்கு இல்லையா, அந்த ஃபோல்டருக்குள்ளார index.html அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த ஃபைல் தான் நம்மளுக்கு ஃப்ரண்ட்ல நம்மளுக்கு விசிபிளாக வந்துட்டு இருக்கிற HTML file. அப்போ HTML ஃபைல்னா அப்போ இங்கே எழுதியிருக்கிறதெல்லாம் நம்மளுக்கு அங்கே இருக்குதான்னு போய் பார்க்கலாமா? அங்கே போய் பார்த்தோம் அப்படின்னா பாடி டேக்குள்ளே வந்துட்டோம். இது ஏதாவது கண்டென்ட் எழுதியிருக்காங்களா, அங்கே லோட் ஆகிட்டு இருக்க கண்டென்ட் ஏதாவது ஒன்று இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கூட இங்கே இருக்காது. இது ஜஸ்ட் வெறும் ஒரு எம்டியாக இருக்கிற ஒரு HTML page. நம்ம Reactல பண்ணக்கூடிய அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேஜ் அப்ளிகேஷன். அப்போ நம்ம நிறைய மல்டிபிள் HTML page create பண்ணுவோமான்னு கேட்டிங்கன்னா ஒரு HTML page கூட கிரியேட் பண்ண மாட்டோம். டிஃபால்ட்டாக அவங்க கொடுத்துருக்க அந்த index.html வச்சு நம்ம ப்ராஜெக்ட் கிரியேட் பண்ண போகிறோம். சரிங்களா? அப்போ இந்த HTML பேஜில் எதுவுமே இல்லாமல் எப்படிங்க ரன் ஆகும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இதுக்குள்ளே என்ன கொடுத்துருக்காங்கன்றதை படிப்போம். நோ ஸ்கிரிப்ட்னு சொல்லிட்டு ஒரு டேக் ஒன்று ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளார என்ன கொடுத்துருக்காங்கன்னா you need to enable JavaScript to run this application. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில ப்ரௌசரில் நம்மளால் என்ன பண்ண முடியும்னா ஜாவாஸ்கிரிப்டை டிசேபிள் பண்ண முடியும். அப்படி ஜாவாஸ்கிரிப்டை டிசேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் ரன் ஆகாது அப்படின்ற வார்னிங் மெசேஜை கொடுக்குறாங்க. ஏன்னா நம்ம பண்ணுற React அப்ளிகேஷன் முழுக்க முழுக்க ஜாவாஸ்கிரிப்டை தான் டிபெண்ட் பண்ணியிருக்கு. ஸோ அந்த நேரத்தில் இந்த பர்டிகுலர் வார்னிங் மெசேஜ் அவங்களுக்கு போகும். சரி, அது கீழே ஒரு டிவிஷன் மட்டும் பிரித்து வச்சிருக்காங்க. அந்த டிவிஷனுக்குள்ள ரூட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடி வச்சிருக்காங்க. இதை யூஸ் பண்ணி தான் இந்த HTML பேஜுக்குள்ள நம்மளோட கண்டென்ட் எல்லாம் லோட் பண்ண போகிறோம். அதுதான் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போமா? இந்த SRC இருக்கு இல்லையா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த index.js அப்படின்ற ஃபைல் தான் முதல்ல லோட் ஆகும். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா document.getElementById போட்டு நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா ஒரு ஐடி ரூட் அப்படின்ற அந்த ஐடியை இங்கே எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இதை எடுத்து நம்மளோட கண்டென்ட் எல்லாம் இங்கிருந்தே ரெண்டர் பண்ணுறாங்க. ரெண்டர் பண்ணுறதுனா ரன் பண்ணுறது அப்படின்னு அர்த்தம். சரி, இதுக்குள்ள வந்து React ஸ்ட்ரிக்ட் மோடுன்னு போட்டிருக்காங்களே அப்படின்னா என்ன அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் லேட்டராக பார்ப்போம். அதுக்குள்ளார வந்து ஆப் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுதான் காம்போனன்ட். அந்த காம்போனண்ட்டை போய் பார்ப்போம். இதுதான் நம்மளுக்கு ஃப்ரண்ட்ல ரன் ஆகிட்டு இருக்கு இல்லையா அந்த காம்போனன்ட்.
சரி, இந்த இடத்துல காம்போனன்ட் எப்படி கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். நம்ம பொதுவாக ஜாவா ஸ்கிரிப்டில் ஃபங்க்ஷன்லாம் படிப்போம்ல, அதே போல தான் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு கீவேர்ட் போட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கான பேர் வச்சிருக்காங்க. ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஸ்மால் லெட்டரில் எழுதுவோம். பொதுவாக காம்போனண்ட்டுக்கு வந்து கேபிட்டல் லெட்டரில் தான் பேர் வைக்கணும். இவங்க வந்து இதை டிஃபால்ட்டாக வச்சிருக்கிற அந்த காம்போனண்ட்டோட பேர் வந்து ஆப் அப்படின்ற பேர். சரி, இதுக்குள்ளே என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஃபங்க்ஷன் ரிட்டர்ன் பண்ணலாம். அப்போ அது பண்ணும்போது ரிட்டர்னில் இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, முழுக்க முழுக்க HTML கண்டென்ட்டை கொடுத்துருக்காங்க. இதுக்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம JSX file அப்படின்னு படிக்க போகிறோம். ஜாவாஸ்கிரிப்ட் XML அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாவாஸ்கிரிப்டையும் HTML ஃபைலையும் கலந்து எழுதியிருப்பாங்க. ஸோ யாராவது இந்த ஆப் அப்படின்ற பர்டிகுலர் காம்போனண்ட்டை கால் பண்ணாங்கன்னா இந்த HTML அவங்களுக்கு ரிட்டர்னாக போகும். சரி, இதில் வேற என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ இதுக்கான HTML content இங்கே இருக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இதை நான் எடிட் பண்ணுறேன் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், இந்த ஹெடர் செக்ஷனுக்குள்ளே போயிட்டு நான் h1 take கொடுத்து h1 take கொடுத்துக்கிறேன். அந்த h1 டேக்குள்ளே பயிலகம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணுறேன். சேவ் பண்ணிட்டேன். ஏன்னா அவங்க தான் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா edit src/app.js, app.jsக்குள்ளே நீங்கள் ஏதாவது எடிட் பண்ணீங்கன்னா இதை ரிஃப்ளெக்ட் ஆகுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரி நம்ம எடிட் பண்ணியிருக்கோம். எடிட் பண்ணது இங்கே பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு பாருங்க, பயிலகம் அப்படின்றது வந்திருக்கு. சரி, இதில் வேற என்னெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே சுற்றுறது கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, பேக்ரவுண்டில் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, இங்கே அண்டர்லைன் வந்திருக்கு, அதெல்லாம் எப்படி நடக்குது, அதுக்கெல்லாம் CSS தேவையே அப்படின்னு கேட்டிங்கன்னா CSS தேவை தான். அப்போ இங்கே ஏதாவது CSS mention பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தோம்னா இங்கே எந்த CSSும் ஸ்டைலும் இங்கே இன்க்ளூட் பண்ணலை. அப்போ இதுக்கான CSS எல்லாம் எங்கேருந்து அப்ளை ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த app.css அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் ஃபைல் இருக்கு பாருங்க. அந்த ஃபைலுக்குள்ளே தான் இதுக்கான CSS file எல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு ஜஸ்ட் சேவ் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஃபைலை போய் பார்த்தோம் அப்படின்னா கண்டென்ட் எப்படி லோட் ஆகுது பாருங்க. CSS இல்லாமல் எப்படி லோட் ஆகுமோ அப்படி லோட் ஆயிருக்கு. அப்போ நம்மளுக்கான CSS எல்லாமே இந்த இடத்துல app.css அப்படின்ற பர்டிகுலர் ஃபைலுக்குள்ளே தான் வச்சிருக்காங்க. சரி, இந்த ஃபைலுக்குள்ளே அங்கேயும் லிங்க் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா லிங்க் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க பாருங்களேன், இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. app.css அப்படின்ற ஃபைலையே இங்கே இம்போர்ட் பண்ணி யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான இந்த இடத்துல கிளாஸ் நேம்லாம் இருக்கு இல்லையா, அந்த கிளாஸ் நேம்லாம் யூஸ் பண்ணி தான் இங்கே நம்மளோட HTML ஃபைலை எழுதியிருக்கோம். சரி, இது போக இங்கே ஒரு எக்ஸ்போர்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ இந்த பர்டிகுலர் ஃபைலை நம்ம கிரியேட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஃபைலை வேற ஒரு இடத்துல பயன்படுத்துறதுக்கு வேற ஒரு இடத்துல இறக்குமதி பண்ணணும் அப்படின்னா முதல்ல இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும், அதாவது ஏற்றுமதி பண்ணணும். அப்போ இங்கேருந்து நான் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா இதை வேற ஒரு இடத்துல பயன்படுத்துறது இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா index.jsல தான் அந்த ஆப்பை யூஸ் பண்ணியிருந்தாங்க. அங்கே போய் பார்ப்போம், அங்கே ஆப்பை யூஸ் பண்ணியிருக்காங்களா? அப்போ இங்கே ஏதாவது இம்போர்ட் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தோம்னா இங்கே பாருங்க, அந்த ஆப் ஃபைலை இங்கே இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு இடத்துல எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க, இன்னொரு இடத்துல இம்போர்ட் பண்ணி அந்த ஃபைலை பயன்படுத்திக்க முடியும். இதுதான் பேசிக்காக நம்ம இந்த ஃபோல்டரை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய ஸ்டெப்ஸ். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு react அப்ளிகேஷன் கிரியேட் பண்ண தெரியும். அந்த react அப்ளிகேஷனுக்குள்ளே எப்படி ப்ரோக்ராம் ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்றதும் இப்போ நம்மளுக்கு தெரியும். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன அப்ளிகேஷன்ஸ்லாம் கிரியேட் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம். Thank you.